கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 41ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஏசாயா 41:15. இதோ, போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். Behold, I have made you into a new sharp threshing instrument with teeth. You will thresh the mountains and beat them small and will make the hills like chaff. இதோ, நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவி ஆக்குவேன். நீ மலைகளை போரடித்து நொறுக்குவாய், குன்றுகளை தவிடு பொடி ஆக்குவாய். ஆமென். இன்றைய தியான வசனத்தின் மூலம் தேவன் அவர்களுடைய பிள்ளைகளை வல்லமையுள்ள கருவிகளாக மாற்றுவேன் என்று வாக்களிக்கிறார். இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரம் என்பது தானியங்களை நொறுக்கி சுத்திகரிப்பதற்கு பயன்படும் கருவி, த்ரெஷிங் இன்ஸ்ட்ருமெண்ட். இங்கு தேவன் சொல்கிறார், நான் உன்னை அந்த மாதிரி வல்லமை உள்ளவன் ஆக்குகிறேன் என்று. அதாவது உன் கையில் வலிமை இல்லை, ஆனால் என் கையில் உன்னை வலிமை ஆக்குகிறேன் என்று. இங்கு மலைகள் மற்றும் குன்றுகள் என்று குறிப்பிட்டிருப்பது மகத்தான தடைகள், சவால்கள், எதிரிகள், பிரச்சனைகள். உலகத்தில் தேவனுடைய ஜனங்களுக்கு எதிராக எழும் சாத்தானின் ஆட்சிகள், துன்பங்கள், வலிமையான ஜனங்கள் ஆகியவை அந்த மலைகளுக்கு ஒப்பாகின்றன. இங்கு தேவன் வாக்களிக்கிறார், நான் உன்னை பயன்படுத்தி அவைகளை எல்லாம் நொறுக்கி சாம்பலாக்கி பதராக்கி விடுவேன் என்று. இங்கு புதியதும் கூர்மையுமான என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். தேவன் புதிதாய் ஆக்குபவர். அதாவது பழைய பலவீனமான நிலை போய் புதிய வல்லமையுடன் கூர்மையுடன் உன்னை நிறுத்துகிறேன் என்று வாக்களிக்கிறார். கர்த்தருடைய ஜனங்கள் தங்கள் திறமையால் அல்ல, தேவனுடைய கிருபையால் புதிதாய் வல்லமை ஆக்கப்படுகிறார்கள்.
பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய் என்று சகரியா 4:7 வாசிக்கிறோம். எவ்வளவு பெரிய மலை போன்ற பிரச்சனை இருந்தாலும் தேவனுடைய வல்லமையால் புதிதாக்கப்பட்ட நம்முன் அந்த பிரச்சனைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட முடியும் என்பதை இந்த வசனம் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலம் ஆக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை கொரிந்தியருக்கு எழுதின 2ஆம் நிருபம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோக அதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும். எனவே தேவனுடைய பலத்தால் மட்டுமே, அதாவது அவருடைய சர்வாயுத வர்க்கத்தால் மட்டுமே நாம் போராடி ஜெயிக்க முடியும். அதனால்தான் இன்று தேவன் இன்றைய வசனம் மூலம் நமக்கு வாக்களிக்கிறார். இன்றைய தியான வசனத்தை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை பயணத்தில் எவ்வாறு பொருந்துகிறது என்பதை சற்று கவனிப்போம். மலைகள் உங்கள் வாழ்க்கையில் நிற்கும் சவால்கள், உங்கள் வாழ்வில் இருக்கும் பெரிய பிரச்சனைகள், முடியாததாக தோன்றும் சூழல்கள், குடும்ப சிக்கல்கள், உடல்நல பிரச்சனைகள், எதிரிகள், உங்களால் சுமக்க முடியாத கனமான பொறுப்புகள், இவை அனைத்தையும் தேவன் மலைகள் என்று குறிப்பிடுகிறார். ஆறுதல் என்னவென்றால், தேவன் சொல்கிறார், நீங்கள் அந்த சவால்களை அப்படியே தாங்கிக் கொள்ள வேண்டாம். நான் உங்களை பயன்படுத்தி அவைகளை நொறுக்கி சாம்பலாக்குகிறேன் என்று. புதிதாய் கூர்மையான கருவி இது புதிய ஆவிக்குரிய வல்லமையுடன் உங்களை தயார் செய்கிறார். நீங்கள் பழைய பலவீனத்தோடு இருக்க வேண்டியது இல்லை. சில சமயம் என்னால் முடியாது, நான் பலவீனமானவன், பலவீனமானவள் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் தேவன் சொல்கிறார், நான் உன்னை புதிய கருவி ஆக்குகிறேன். அதாவது உன் உள்ளத்திலும் உன் விசுவாசத்திலும் உன் ஜெப வாழ்க்கையிலும் ஒரு புதுமை வருகிறது. இதனால் உங்களின் ஆவிக்குரிய ஜெபமும் தேவனின் வார்த்தையில் இருக்கும் நம்பிக்கையும் கூர்மையான பற்கள் கொண்ட கருவி போல செயல்படும். வெற்றியை அளிக்கும் தேவன்.
உங்களை மிதித்து நொறுக்கும் வல்லமை தருகிறார். உங்களால் தனியாக அந்த மலைகளை நகர்த்த முடியாது. ஆனால் தேவனின் ஆவியால் மலைகள் சாம்பலாகிவிடும். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவன் எதிரிகளை அடக்குகிறார். நீங்கள் விசுவாசத்துடன் நிற்கும்போது தடைகள் விலகி ஓடி போய்விடும். இதை விசுவாசிக்கிறீங்களா? இனிமே நீங்க சோதனைகளை கண்டால் இது பெரிய மலை போல் இருக்கிறது என்று சொல்லாமல், என் தேவன் என்னை புதிதாய் கூர்மை ஆக்குகிறார், அதனால் இந்த மலையை நொறுக்கி பதராக்குவேன் என்று விசுவாசத்துடன் சொல்லுங்கள். தேவனிடம் ஒப்படைத்து ஜெபத்தில் வலிமையுடன் நிற்பது உங்களை கூர்மையான யந்திரம் ஆக்கும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்வின் பயணத்தில் எதுவும் வீணாகாது. தேவன் உங்களை பலவீனத்தில் பார்த்து இது போதும் என்று உங்களை விட்டுவிட மாட்டார். அவர் உங்களை புதிதாய் வடிவமைத்து கூர்மையாக்கி உங்கள் வாழ்க்கையில் எதிர்ப்படும் மலைகளை சாம்பலாக்கி உங்களை பயன்படுத்த போகிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? ஸோ மலைகள் சோதனைகள், யந்திரம் நீங்கள்தான், பற்கள் தேவன் அளிக்கும் ஆவிக்குரிய வல்லமை, அதாவது ஜெபம், வார்த்தை, விசுவாசம், பதர் முறியடிக்கப்பட்ட தடைகள். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவன் உங்களை ஆவிக்குரிய போராட்டத்திற்கு ஆயத்தமாக்குகிறார். உங்கள் முன் நிற்கும் சோதனைகள், துன்பங்கள், எதிரிகள் உன்னால் முடியாதவை போல் தோன்றினாலும் தேவன் உங்களை அவற்றை களைவதற்கான ஆயுதமாக மாற்றுகிறார். மலைகளை நொறுக்குவாய் என்றால் மிகப்பெரிய பிரச்சனைகளும் உங்களுக்கு எதிராக இருக்கும் வல்லமை மிக்க ஆட்சிகளும் தேவனுடைய வல்லமையால் முறியடிக்கப்படும் என்பதை குறிக்கிறது. சுருக்கமாக சொல்வதானால், தேவன் தம்முடைய மக்களை புதிய வல்லமையுள்ள கருவிகளாக ஆக்கி அவர்களின் வாழ்க்கையில் நிற்கும் பெரிய தடைகளையும் வெல்ல செய்வார். நம்முடைய வல்லமையால் அல்ல, தேவனுடைய வல்லமையால் மலைகள் நொறுக்கப்படுகின்றன. எனவே இன்றைய தியான வசனத்தை உங்கள் வாழ்வில் தினசரி பிரார்த்தனையில் இப்படி சொல்லிக் கொள்ளலாம். கர்த்தாவே, என்னை புதிதாய் கூர்மையாக்கி எனக்கு முன்னே நிற்கும் மலைகளையும் குன்றுகளையும் சாம்பலாக்கி வெற்றி கொடுப்பீராக என்று. என்ன, இப்படியே அனுதினமும் ஜெபிப்போமா? சரி, இப்போ ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையை புதிதாய் மாற்றுகிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்கள் பலவீனத்தில் வல்லமை தந்து எங்களை புதிதாய் கூர்மையான கருவியாக ஆக்குகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பல முறை எங்கள் முன் நிற்கும் சவால்களை பார்த்து பயந்து விட்டோம். எங்களுக்குள் இருந்த பலவீனத்தையும் சந்தேகத்தையும் மனதார ஒப்புக்கொள்கிறோம். உம்முடைய வல்லமையால் தான் மலைகள் நகரும் என்பதையும் பரிபூரணமாக விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை புதிதாய் மாற்றி ஆவியில் கூர்மையாக்கி விசுவாசத்தில் பலப்பட கிருபை செய்யும். எங்கள் வாழ்க்கையை உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். எங்கள் பலவீனத்தை வல்லமையாக மாற்றி எங்கள் சோதனைகளை வெற்றியாக்கி எங்கள் எதிரிகளை பதறாக்கும் வல்லமையை தந்து உம்முடைய நாம மகிமைக்கு சாட்சியாக வாழ கிருபை செய்ய வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.